பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் விவசாயிகளின் போராட்டம் என்பது தீவிரம் அடைந்து வருகிறது. விவசாயிகளின் போராட்டம் ஏன் என்பது குறித்து தற்பொழுது நாம் விரிவாக பார்க்கலாம். வேளாண் கடன்களை ரத்து செய்ய வேண்டும் என்ற விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்க ஒன்றிய அரசு மறுப்பு தெரிவித்திருந்தது. இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஒன்றில் டெல்லியில் போராட்டம் நடத்தி விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் என்பதும் அவர்களின் கோரிக்கையாக உள்ளது. விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தவும் உழவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். டெல்லியை நோக்கி பல்வேறு மாநிலங்களிலிருந்து அணி அணியாக விவசாயிகளுடைய பேரணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசை கண்டித்து விவசாயிகள் டெல்லியை நோக்கி தங்களுடைய போராட்டத்தை விரிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்க கோரி விவசாயிகள் தங்களுடைய போராட்டத்தை தீவிரமடைய செய்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தொடர் போராட்டத்தின் போது ஒன்றிய அரசு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்ற குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். பஞ்சாப் மாநிலம் பத்தேகர் சாஹிப் என்ற இடத்தில் டிராக்டர்களில் விவசாயிகள் பேரணியாக டெல்லியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றனர். குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி டெல்லியை விவசாயிகள் முற்றுகையிட இருக்கிறார்கள். விவசாயிகளுடைய போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஒன்றிய அரசு நேற்று நடத்திய பேச்சுவார்த்தை என்பது தோல்வியில் முடிவடைந்தது. டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் நடத்த உள்ள நிலையில் தடுப்புகளை போலீசார் குவித்து வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கு பெரும் பரபரப்பு உருவாகியுள்ளது. கோதுமை, நெல் உள்ளிட்ட உணவு தானியங்களுக்கான ஆதரவு விலை இரண்டு மடங்காக உயர்த்தப்படும் என்று பாஜக வாக்குறுதி கொடுத்திருந்தது. ஆனால் விவசாயிகளுடைய வருமானத்தை இரு மடங்காக உயர்த்தும் வாக்குறுதியையும் ஒன்றிய அரசு ஏற்கனவே கொடுத்திருந்தது. அதனை நிறைவேற்றவில்லை. விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் தொடர்பாக சட்டம் இயற்ற விவசாயிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் குழு பரிந்துரைப்படி விளைபொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்யவும் அவர்கள் தங்களுடைய கோரிக்கையாக முன்வைக்கிறார்கள். வேளாண் கடன்களை ரத்து செய்ய வேண்டும் என்ற விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்கவும் ஒன்றிய அரசு தொடர்ந்து மறுத்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் டெல்லியில் போராட்டம் நடத்திய விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் என்பதும் விவசாயிகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தவும் தொடர்ந்து விவசாயிகள் வலியுறுத்தி வருகிறார்கள். டெல்லியை நோக்கி பல்வேறு மாநிலங்களிலிருந்து அணி அணியாக விவசாயிகள் பேரணியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கானோர் திரண்டு செல்லக்கூடிய காரணத்தினால் டெல்லியை குலுக்கக்கூடிய அளவிற்கு விவசாயிகளுடைய போராட்டம் என்பது தீவிரம் அடைந்திருக்கிறது. ஒன்றிய அரசை கண்டித்து விவசாயிகள் டெல்லியை நோக்கி தங்களுடைய போராட்டத்தை விரிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்க வேண்டும் என்று விவசாயிகள் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து செல்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தொடர் போராட்டத்தின் போது ஒன்றிய அரசு அளித்த வாக்குறுதிகள் ஒன்று கூட நிறைவேற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைக்கிறார்கள். பஞ்சாப் மாநிலம் பத்தேகர் சாஹிப் என்ற இடத்தில் டிராக்டர்களில் விவசாயிகள் பேரணியாக டெல்லியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். குறைந்தபட்ச ஆதரவு விலை உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி டெல்லியை நோக்கி முற்றுகையிடுவதற்காக இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விவசாயிகளுடைய போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக நேற்றைய தினம் ஒன்றிய அரசு பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் அந்த பேச்சுவார்த்தை என்பது தற்பொழுது தோல்வியில் முடிவடைந்த காரணத்தினால் விவசாயிகள் தங்களுடைய போராட்டத்தை தீவிரமாக முன்னெடுத்து செல்கிறார்கள். கோதுமை, நெல் உள்ளிட்ட உணவு தானியங்களுக்கான ஆதரவு விலை இரண்டு மடங்காக உயர்த்தப்படும் என்று பாஜக வாக்குறுதி கூறியிருந்த நிலையில் அந்த வாக்குறுதி நிறைவேற்றாத காரணத்தினால் தற்பொழுது போராட்டம் என்பது தீவிரமடைந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக டெல்லியிலிருந்து நம்முடைய சிறப்பு செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைகிறார். அவரை பேசலாம். ராமகிருஷ்ணன், தற்பொழுது போராட்டம் எந்த அளவிற்கு தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, விவரங்கள்.
அதாவது விவசாயிகளுடைய அந்த போராட்டம் என்பது இன்றைய தினம் தொடங்க இருக்கிறது. அதன் முதல் கட்டமாக பல்வேறு இடங்களிலிருந்து, குறிப்பாக பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பல மாநிலங்களிலிருந்து விவசாயிகள் தலைநகர் டெல்லியை நோக்கி புறப்பட துவங்கி இருக்கிறார்கள். பஞ்சாபை பொறுத்தவரையில் பஞ்சாப் வந்து ஒரு விவசாய ஒரு மாநிலமாக பார்க்கப்படுகிறது. அங்குதான் ஏராளமான விவசாயிகள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏராளமானவர்கள் வந்து தலைநகர் டெல்லியை முற்றுகையிட்டு அதிகமான அளவில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்றுதான் இந்த வருடமும் தற்போது இன்றைய தினம் இந்த போராட்டத்தில் அதிகமான விவசாயிகள் பஞ்சாபில் இருந்தான் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் மத்திய அரசுடன் நடந்த பேச்சுவார்த்தை என்பது தோல்வியில் முடிவடைந்த காரணத்தால் இன்றைய தினம் காலையில் திட்டமிட்டபடி ஏற்கனவே அறிவித்தபடி பேரணியை தொடங்கி இருக்கிறார்கள் விவசாயிகள். பஞ்சாபை பொறுத்தவரையில் பஞ்சாபிலிருந்து அம்பாலா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான விவசாயிகள் ஏற்கனவே அந்த பகுதியில் கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பே வந்து குவிந்திருந்தார்கள். அங்கிருந்து அவர்கள் டிராக்டர்கள் மற்றும் ட்ரக், அதாவது லாரிகள் மூலமாக ஏராளமான விவசாயிகள் தலைநகர் டெல்லியை நோக்கி வர துவங்கி இருக்கிறார்கள். அதை நாம் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. அந்த பகுதிகளில் ஏற்கனவே ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை அங்கிருந்து தலைநகர் டெல்லி நோக்கி வர முடியாத வண்ணம் தடுத்து நிற்பதற்காக பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அம்பாலாவிலிருந்து அவர்கள் சம்பு பார்டர் வழியாகத்தான் தலைநகர் டெல்லிக்குள் நுழைய வேண்டும். அந்த சம்பு பார்டர் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாக இருக்கிறது. தலைநகர் டெல்லியையும் பஞ்சாப் மாநிலத்தையும் இணைக்கும் ஒரு பகுதியாக இருக்கிறது. அந்த பகுதியில் தான் அதிக அளவில் தடுப்பு நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது போலீசாரால். அதாவது தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. சிமெண்ட் கலவைகள் மூலம் அமைக்கப்பட்ட அந்த கல் சுவர்கள் என்பது பல அடி உயரத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கம்பிகள் மூலம் அந்த சாலைகள் முழுவதுமாக தூவப்பட்டிருக்கிறது. அதாவது டிராக்டர்கள் மற்றும் லாரிகளில் விவசாயிகள் ஏராளமானவர்கள் வருவார்கள் என்பதால் அந்த டிராக்டர்கள் மற்றும் லாரிகள் டயர்கள் பஞ்சராக்கும் விதத்தில் அந்த கம்பிகள் என்பது சாலைகள் நடுவே போடப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அந்த பகுதிகளில் ஏராளமான குழிகள் தோண்டப்பட்டிருக்கிறது. சாலைகள் நடுவே வந்து குழிகள் தோண்டப்பட்டிருக்கிறது. அதையும் மீறி விவசாயிகள் தலைநகர் டெல்லி நோக்கி வர முடியாத வண்ணம் தடுப்பு நடவடிக்கைகள் என்பது பலம் படுத்தப்பட்டிருக்கிறது. ட்ரோன்கள் மூலமாக விவசாயிகள் எந்த இடத்திலிருந்து பேரணியாக வருகிறார்கள் என்பதை கண்டறிந்து ஆங்காங்கே தடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் போலீசார் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பஞ்சாபிலிருந்து ஒரு ஒரு புறம் விவசாயிகள் ஏராளமானவர்கள் தங்கள் டிராக்டர்கள் மற்றும் லாரிகளில் புறப்பட்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் ஹரியானா மாநிலத்திலிருந்தும் ஏராளமான விவசாயிகள் ஆங்காங்கே இருந்து ஒன்று சேர்ந்து தலைநகர் டெல்லி நோக்கி வர வந்த வண்ணம் இருக்கிறார்கள்.
வரும் விவசாயிகளை ஆங்காங்கே தடுக்கும் விதத்தில் போலீசார் கைது செய்வது, அவர்களை டீடைன் செய்து அழைத்து செல்வது போன்ற நடவடிக்கைகளிலும் போலீசார் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளை பொறுத்தவரையில் எங்களது பனிரெண்டு அம்ச கோரிக்கைகள் நிறைவேறும் வரை இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இன்று காலையில் பத்து மணிக்கு மத்திய அரசுக்கு ஒரு கெடு விதித்திருந்தார்கள். பத்து மணிக்குள் மத்திய அரசு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்று தொடர்பான ஒரு உறுதிமொழியை அளிக்க வேண்டும், எழுத்துப்பூர்வமான ஒரு உறுதிமொழியை அளித்தால் மட்டுமே எங்களது போராட்டத்தை நாங்கள் கைவிடுவோம் என்று அறிவித்திருந்தார்கள். ஆனால் மத்திய அரசை பொறுத்தவரையில் இதுவரை எந்த ஒரு உறுதிமொழி அளிக்காத ஒரு சூழ்நிலை தான் தங்களது பேரணியை தலைநகர் டெல்லி நோக்கி செலுத்த துவங்கி இருக்கிறார்கள் விவசாயிகள். இவர்களை பொறுத்தவரையில் ஆறு மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை தயார் செய்து தங்களது டிராக்டர்கள் மற்றும் அந்த லாரிகளில் ஏற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த அந்த போராட்டத்தின் போதும் ஆறு மாதம் ஒரு வருடத்திற்கு தேவையான பொருட்களை அந்த விவசாயிகள் தங்கள் பேரணிக்கு போராட்டத்தில் ஈடுபட வரும்போதே எடுத்து வந்ததை நாம் பார்க்க முடிந்தது. அதே போன்ற ஒரு நிலைதான் இந்த முறையும் நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக விவசாயிகள் இந்த போராட்டம் என்பது உடனடியாக முடிவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று ஏற்கனவே விவசாயிகளுக்கு தெரியும். ஏனென்றால் கடந்த பல மாதங்களாக மத்திய அரசுடனான அந்த பேச்சுவார்த்தை என்பது ஒரு சுமூகமான ஒரு முடிவை எட்டப்படாத ஒரு சூழ்நிலையில் தான் இந்த போராட்டத்தில் விவசாயிகள் தற்போது குதிக்க வேண்டிய ஒரு குதிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எங்களது கோரிக்கைகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு விவசாய மத்திய அரசு உறுதிமொழி அளித்தது. ஆனால் அளித்த அந்த உறுதிமொழியை மத்திய அரசு இதுவரை நடைமுறைப்படுத்தவில்லை. குறிப்பாக விவசாய விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை அளிப்பது தொடர்பாக ஒரு சட்டம் இயற்ற வேண்டும். டாக்டர் சுவாமிநாதன் ஆணையத்தினுடைய பரிந்துரையின்படி அந்த சட்டத்தை இயற்றப்பட வேண்டும். விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களை சார்ந்தவர்களுடைய கடன் முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும். அதே போன்று லக்கிம்பூர் கேரி உள்ளிட்ட அந்த சம்பவம், அதாவது மத்திய உள்துறை அம இணை அமைச்சரனுடைய மகன் விவசாயிகள் மீது டிராக்டர்கள் ஏற்றி ஒரு கொடூரமான சம்பவம் நடத்தப்பட்டது. அதில் ஆறு ஏழு பேர் பலியானார்கள். அந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை அந்த பலியானவர்களுடைய குடும்பங்களுக்கு இதுவரை சரியான ஒரு நிவாரணம் வழங்கப்படவில்லை. இது மட்டுமில்லாமல் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு ஆண்டு காலம் நடைபெற்ற அந்த விவசாயிகள் போராட்டத்தின் போது சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பலியானார்கள். அவர்களது குடும்பத்தாருக்கு எந்த ஒரு நிவாரண உதவியும் உதவியும் இதுவரை மத்திய அரசு வழங்கவில்லை. அவர்கள் குடும்பத்திற்கு அரசு வேலை வழங்க வேண்டும். இது போன்ற பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்துதான் இந்த போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள் விவசாயிகள். ஆனால் மத்திய அரசை பொறுத்தவரையில் இதுவரை அவர்களது கோரிக்கையில் ஒன்றை கூட அவர்கள் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை தான் இந்த போராட்டம் என்பது தற்போது விவசாயிகளால் நடத்தப்பட்டிருக்கிறது. பேரணி பேரணி என்பது தலைநகர் டெல்லியை நோக்கி துவங்கி இருந்தாலும் தலைநகர் டெல்லிக்குள் விவசாயிகள் நுழைவது என்பது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் ஆங்காங்கே பல இடங்களில் தடுப்பு நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தலைநகர் டெல்லியை சுற்றி இருக்கின்ற சிங்கூர், அதே போன்று டிக்கிரி, காசிப்பூர், நொய்டா உள்ளிட்ட பல பகுதிகள் போலீசாருடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.